நம் அன்னை மரி விண்ணழகை தன்னழகாய் கொண்டவர். நம் அன்னை மரி விண்ணழகை தன்னழகாய் கொண்டவர். அந்த பெண்ணரசி ஒருவரே மண்ணகத்திலிருந்து விண்ணகத்தையும் கண்டவர். நம் அன்னை மரி விண்ணழகை தன்னழகாய் கொண்டவர். அந்த பெண்ணரசி ஒருவரே மண்ணகத்திலிருந்து விண்ணகத்தையும் கண்டவர். கதிரவனின் வடிவழகை கொண்டது அப்பெண்ணரசியின் ஆடை. கதிரவனின் வடிவழகை கொண்டது அந்த பெண்ணரசியின் ஆடை. நம் ஆண்டவர் இயேசுவும் தன் தாய்மரியின் சாடை. கதிரவனின் வடிவழகை கொண்டது அந்த பெண்ணரசியின் ஆடை. நம் ஆண்டவர் இயேசுவும் தன் தாய் மரியின் சாடை. தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. இறை புகழ் பாடுவதுதான் இந்த இருவரின் வேலை. எருசலேம் தேவாலயத்தில்தான் கழிந்தது தேவதாயின் இளமை பருவம். எருசலேம் தேவாலயத்தில்தான் கழிந்தது தேவதாயின் இளமை பருவம். தன் தாயைப் போலவேதான் இருந்தது தனையனின் உருவம். இறைவார்த்தை தியானிக்கும் தேவதாயோ ஒரு ஞான கடல். இறைவார்த்தை தியானிக்கும் தேவதாயோ ஒரு ஞான கடல். வானவரின் வடிவழகை கொண்டது அந்த புனிதவதியின் உடல். இறைவார்த்தை தியானிக்கும் தேவதாயோ ஒரு ஞான கடல். வானவர்களின் வடிவழை அழகை கொண்டது அந்த புனிதவதியின் உடல். திருக்குடும்ப தலைவர் சூசையோ மானிடரில் வானுடலை கொண்ட ஞானி. திருக்குடும்ப தலைவர் சூசையோ மானிடரில் வானுடலை கொண்ட ஞானி. அவர் ஞான மலர்களில் தேனெடுக்கும் வானுலக தேனி. திருக்குடும்ப தலைவர் சூசையோ மானிடரில் வானுடலை கொண்ட ஞானி. அவர் ஞான மலர்களில் தேனெடுக்கும் வானுலக தேனி. நமக்கு இன்ப வாழ்வு தரத்தான் இயேசுவுக்கும் வந்தது துன்பம். நமக்கு இன்ப வாழ்வு தரத்தான் இயேசுவுக்கும் வந்தது துன்பம். கலகக்காரர்களாகிய நமக்கு இந்த உலக காசு தராது இன்பம். நமக்கு இன்ப வாழ்வு தரத்தான் இயேசுவுக்கும் வந்தது துன்பம். கலகக்காரர்களாகிய நமக்கு இந்த உலக காசு தராது இன்பம். இயேசு இறையென்று தெரியாததால் புற இன மக்களின் குறை. இயேசு இறையென்று தெரியாததுதான் புற இன மக்களின் குறை. இறையின மக்களுக்கு அவர்கள் செய்யும் பாவம்தான் சிறை.
இயேசு இறையென்று தெரியாததுதான் புற இன மக்களின் குறை. இறையின மக்களுக்கு அவர்கள் செய்யும் பாவம்தான் திரை. இன்றோ ஏவை மக்களுக்கு சேவை செய்வது ஒன்றுதான் தேவதாயின் வேலை. இன்றோ ஏவை மக்களுக்கு சேவை செய்வது ஒன்றுதான் தேவதாயின் வேலை. ஆனால் பாவ நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது ஏவை மக்களின் மூளை. தாய்ப்பாசத்திற்கு ஏங்காதவன் பாவ நோய் பட்டவன். தாய்ப்பாசத்திற்கு ஏங்காதவன் பாவநோய் பட்டவன். அந்த கேடுகட்டவனே தன்னை பெற்ற தாயை பிச்சை எடுக்கவும் விட்டவன். தாய்ப்பாசத்திற்கு ஏங்காதவன்தான் பாவ நோய் பட்டவன். இந்த கேடுகெட்டவனே தன்னை பெற்ற தாயையும் பிச்சை எடுக்க விட்டவன். தேவ தந்தையை துதிக்கும் இயேசு தன்னை பெற்ற தாயையும் மதித்தார். தேவ தந்தையை துதிக்கும் இயேசு தன்னை பெற்ற தாயையும் மதித்தார். தேவ தாயோ இறை தந்தையோடு இணைத்து தன் சொந்த மகனையும் துதித்தார். தேவ தந்தையை துதிக்கும் இயேசு தன்னை பெற்ற தாயையும் மதித்தார். தேவ தாயோ இறை தந்தையோடு இணைத்து தன் சொந்த மகனையும் துதித்தார். தன் தாயை மதிக்காத விஷக்கிருமிகளை இந்த தரணியே தூற்றும். தன் தாயை மதிக்காத விஷக்கிருமிகளை இந்த தரணியே தூற்றும். இயேசு போல தன் தாயை மதிப்பவர்களைத்தான் இந்த உலகமே போற்றும். தன் தாயை மதிக்காத விஷக்கிருமிகளை இந்த தரணியே தூற்றும். இயேசுவைப் போல தன் தாயை மதிப்பவர்களைத்தான் இந்த உலகமே போற்றும். பெற்ற தாய்ப்பாசம்தான் இறை விசுவாசத்தின் அடிப்படை. பெற்ற தாய்ப்பாசம்தான் இறை விசுவாசத்தின் அடிப்படை. இன்று சிலரின் தாய்ப்பாசத்தையே கொன்றுவிட்டது மதுக்கடை என்பது வெளிப்படை. பெற்ற தாய்ப்பாசம்தான் இறை விசுவாசத்தின் அடிப்படை. இன்று சிலரின் தாய்ப்பாசத்தையே கொன்றுவிட்டது மதுக்கடை என்பது வெளிப்படை.